பாடல் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஏழு. உடலில் துலக்கிய வேடம் உயிருக்கு ஆகா. உடலில் துலக்கிய வேடம். துலக்குதல் என்றால் என்ன? நம்ம பேச்சு வழக்கா சொல்லுவோம், பாத்திரம் துலக்குதல் அப்படின்னு ஒன்று சொல்லுவோம். அப்படின்னா என்ன? ஒரு பொருளை தூய்மைப்படுத்துதல். தூய்மை செய்ததன் வழியாக அந்த பொருளை ஒளிரச் செய்தல், அந்த பொருளை வெளிப்படுத்துதல். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. எப்படி அப்படின்னா, இப்போ ஒரு பாத்திரம் இருக்குது. அந்த பாத்திரத்தை அது உள்ள என்ன இருக்குன்னே தெரியல, அது என்ன மாதிரியான நிறத்தில் இருக்கின்றது என்பது தெரியவில்லை. இது புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். மேக்ஸிமம் பாத்திரம் என்ன எல்லாருக்குமே தெரியும். அந்த இடத்துல அது என்ன நிறம், சில்வராக இருக்கும் இருக்கும். பட் இப்போ நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக கேட்போம். ஒரு பாத்திரம் கருமையாக இருக்குது, அது என்ன பாத்திரம்னு தெரில. தங்கத்தினால் ஆன பாத்திரமா, வெள்ளியினால் ஆன பாத்திரமா, இரும்பினால் ஆன பாத்திரமா தெரியல இப்போ. ஸோ என்ன பண்ணுறாங்க இந்த இடத்துல? துலக்கிறாங்க, தூய்மை செய்கிறாங்க. இந்த இடத்துல தூய்மை செய்யும் போது என்னாகும்? அதில் இருக்கக்கூடிய கருமை நிறம் வெளிப்பட்டுரும், போயிடும். இந்த இடத்துல கருமை நிறம் வெளிப்பட்ட பின்பாக தான் என்ன பாத்திரம் என்பது அது வெளிப்படுத்துது இந்த இடத்துல, இல்லையா? தான் அதனுடைய நிறம் என்ன பண்ணும்? உணர், அதனுடைய குணம் வெளிப்படுத்தும். ஆ, இது தங்கத்தினால் ஆன பாத்திரம், இது வெள்ளியினால் ஆன பாத்திரம் அப்படின்னு சொல்லி அது வெளிப்படுத்தும். வெளிப்படுத்தும் போது நமக்கு என்ன தெரியும்? அதனுடைய தன்மை ஒளிரச் செய்யும். ஒளிரச் சென்மை என்ன என்னன்னா, அது ஒளிரச் செய்யும் என்பது பொருள் அல்ல. இப்போ இரும்பு பாத்திரமா இருந்தால் என்ன செய்யும் நம்முடைய மனம்? ஓ, இரும்பு தானா அப்படின்னு ஓரமாக தூக்கி வச்சுட்டு போயிடும். ஆனால் அதே வெள்ளி பாத்திரமாக இருந்தால், ஏ வெள்ளிப்பா அப்படின்னு சொல்லி மனம் என்ன செய்யும்? இன்னும் கொஞ்சம் ஆர்வமாகும். இதே தங்கமாக இருந்துச்சுன்னா, ஆஹா தங்கம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யும்? நம்மளுடைய எண்ணம் இன்னும் பிரகாசமாகும் இந்த இடத்துல. ஸோ என்ன செய்யுது இந்த இடத்துல? எண்ணம் வெளிப்படுத்துது. எண்ணம் வெளிப்படுறதுக்கு காரணம் என்ன? அந்த பொருளுடைய குணம், நிறம், அது வெளி அதனுடைய தூய்மையை வெளிப்படுத்துறதுனால நமக்கு அந்த சிந்தனை வருது, இல்லையா? அதுபோல இந்த உடலில் துலக்கிய வேடம் உயிருக்கு ஆகா அப்படின்னா, இப்போ அந்த சிவஞானிகளுடைய உச்ச நிலையை சொல்லியிருந்தோம் இல்லையா? சிவ வேடத்தார் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அப்போது அவங்க என்ன பண்ணுறாங்க? சாதாரண மனிதர்களாக இருந்து தன்னை அவர்கள் துலக்கி கொள்கிறார்கள். ஸோ துலக்கிறதுனால என்ன ஆயிடுச்சு? அவங்க தூய்மை அடைகிறாங்க. தூய்மை அடைஞ்சனால என்ன ஆயிடுச்சு? அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய சிவம் வெளிப்பட்டது இந்த இடத்துல. அந்த சிவம் எப்படி இருக்கும் இந்த இடத்துல? தூய்மையின் உச்சமாக இருக்கின்றது. அதை பார்க்கும்போது நம் மனம் லயிக்கிறது, ஈர்க்கிறது. எப்படி தங்கத்தை பார்த்தீங்கன்னா ஆஹா தங்கம் அப்படின்னு உலகியல் ரீதியாக சிந்திப்பது போல், ஆஹா இங்கே இறைவனே நிற்கிறாருப்பா அப்படின்னு சொல்லி என்ன ஆகுது இந்த இடத்துல? அவரை பற்றி தெரிந்து கொள்ள முடிகின்றது. அப்படிப்பட்ட அந்த வேடம் எது? அந்த சிவனுடைய வேடம். இப்போ முதல் பாடலை பார்த்தோம் இல்லைங்களா? சிவனுடைய வேடம் என்றால் என்னன்னு. அந்த வேடம் உயிருக்கு ஆகா அப்படிங்கிற.
உயிருக்கு ஆகானா நேரடியாக பொருள் பார்க்கும், நம்ம உசு உயிர்களுக்கு ஆகாது என்று பொருள் அல்ல இந்த இடத்துல. ஆகா அப்படின்னா அதை பற்றிய குறிப்பது ஆகாது அப்படின்னு பொருள். இப்போ புரிஞ்சுக்கணும்னா, இப்போ ஒரு இது போல் சிவவேடத்தில் ஒரு ஞானி இருக்கார், அவருக்கும் நம்ம மாதிரி கை கால் மூக்கு உடம்பு இதெல்லாம் தான் இருக்கும் இந்த இடத்துல, சரிங்களா? அப்போ நம்ம என்ன செய்வோம், அவர் உடம்புல தானேப்பா இருக்கார், சராசரி மனுஷன் மாதிரி தானேப்பா இருக்கார் அப்படின்னு நமக்கு தோணும் நம்முடைய சிந்தனைக்கு. ஆனால் இந்த உடம்பை அவர்களுடைய வேடம் குறிப்பதாகாது. ஏன்னா அவர்களுக்கு வேர்வை வராது, பசிக்காது, தூக்கம் இருக்காது, தாகம் இருக்காது. சராசரி மனிதர்களுடைய உடம்பு என்று சொல்லக்கூடிய அந்த குறிப்பு இருக்கு இல்லையா? ஒரு மனுஷனுடைய உடம்புனா எப்படி இருக்கும்? கை மேலே இருக்கும், காலு கீழே இருக்கும் இல்லையா? இது மேலார்ந்த பார்க்கறது. ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்க ஒரு தன்மை இருக்கு இல்லையா? என்ன தன்மை இருக்குது? அதுக்கு பசிக்கும், அதுக்கு தூக்கம் வரும், அதுக்கு தாகம் வரும், அதற்கு வேர்க்கும், மலஜலம் கழிக்கும். இதெல்லாம் அந்த உடம்புக்கு உண்டான ஒரு குறிப்பு. இந்த குறிப்பு அந்த உடம்புக்கு இருக்காது. அதைத்தான் சொல்றாரு இந்த இடத்துல. அப்படி இப்போ உடம்பில் துலக்கிய வேடம் உயிருக்கு ஆகாது. அந்த உடம்பு இருக்கா இல்லையா, அதனுடைய அசைவுகள் இருக்கு இல்லையா? உயிர் என்றால் உள்ளுக்குள்ள இருக்க உயிர் என்றது பொருள் அல்ல. இந்த உடம்பு அசைஞ்சிக்கிட்டே இருக்கு இல்லையா, சக்தியின் வழிவா ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கு இல்லையா, அதற்கு இது பொருந்தாது அப்படின்னு சொல்றாரு இந்த இடத்துல. குறிப்பதாகாது. அந்த உயிர்களுக்கு உண்டான நிலை சாதாரண சரி ஒரு இப்போ நாமெல்லாம் உயிர்கள் இல்லையா, நமக்கு உண்டான குறிப்புகள் அதற்கு ஆகாது அப்படின்னு சொல்றாரு. ரெண்டாவது என்ன சொல்றாரு, உடல் கலன்றால் வேடம் உடனே கழலும் அப்படிங்கிறார். ஸோ அப்போ என்ன, உடல் கலன்றால் அப்படின்னா அந்த உடம்புக்குள்ள உயிர் என்ற தன்மை இருக்கு இல்லையா, அசைவு தன்மை சொல்லியிருந்தோம் இல்லையா, அதனுடைய அது க உடம்பு கலன்றுச்சு அப்படின்னா வேடம் உடனே கழலும் அப்படிங்க. அவர்களுக்கு இருந்த வெறிப்பட்ட வேஷம் இருக்கும் இல்லையா, அது உடனே கலன்று போயிடுமா இந்த இடத்துல. இப்போ ஞானத்தின் உச்ச நிலையில ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்குவோம் இல்லையா, அவருடைய உடம்பிலிருந்து அவருடைய ஆன்மா கிளம்பிடுச்சு இந்த இடத்துல இல்லையா, ஆன்மா கிளம்பிடுச்சு. கிளம்பிட்டு அவர் மேலே இறைவனோடு சேர்ந்து இரண்டரை கலந்து விட்டார்னு வச்சுக்குவோம், இல்லை உலகத்தில் பதினைந்து பூதங்களோட கலந்துட்டார்னு வச்சுக்குவோம். வள்ளலார் இருக்கார் இல்லையா, அவர் என்ன ஆகிட்டார் இந்த இடத்துல, இந்த ஐந்து பூதங்களோட கலந்துட்டார். இப்போ அவருடைய உடம்பு என்ற வேடமும் கலைந்து விட்டது இல்லையா. இப்போ வள்ளலார்னா அவருக்கு என்ன வேடம் இருந்தது? அவர் உடம்புல ஒரு வே ரெண்டு விதமான வேடங்கள் பார்க்கலாம். ஒன்று உலக ரீதியானது இல்லையா, என்ன பண்ணியிருப்பார், ஒரு வெள்ளை கலர் துணியை உடம்பு ஃபுல்லாக போட்டு சுற்றி வச்சிருப்பார் இந்த இடத்துல, நெத்தி ஃபுல்லாக விபூதி அணிஞ்சிருப்பார் இந்த இடத்துல. இது உலக ரீதியாக பார்க்கக்கூடிய வேடம். உள்ளார்ந்த வேடம் என்ன, வள்ளலார் ஒரு இடத்துல வந்து நின்னார்னா ஞானிப்பா அவரு, அவர் வந்து நின்னார்னா ஒரு ஆசை கொடுத்தாலே போதும், வினைகள்லாம் தீர்ந்து போவோம், பாவம் எல்லாம் தீர்ந்து போவோம். அவரை நம்புபவர்கள் எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. இது இரண்டு வேடங்கள் அவரிடம் இருக்கின்றது இந்த இடத்துல இல்லையா. இப்போ இந்த வேஷம் என்ன ஆகுதா இந்த இடத்துல, அவர் உடம்ப வந்து பஞ்சபூதத்தோட கலந்துட்டார் வள்ளலார். இப்போ அங்கே உடம்பே கிடையாது இல்லையா. வேடம் இல்லாத போது என்ன ஆயிடுது இந்த இடத்துல, உடனே அந்த வேடமும் கலைந்து விடும். இப்போ அந்த இடத்துல அவர் நெத்தியில பூசின விபூதி இல்லை, அவர் மேலே போட்டிருக்க அந்த உடை உடை போட்டிருந்தார்ல அதுவும் இல்லை இந்த இடத்துல. இரண்டாவது அந்த எண்ணம், வள்ளலார் இங்கே நிற்கிறாரு, இவர் நிற்கிற இடத்துல இப்போ அவரை சுற்றி எந்த ஜீவராசிகளுக்கும் துன்பம் இருக்காது, மகிழ்ச்சியாக இருக்கும், வினைகள்லாம் போகும் என்ற ஒரு சிந்தனை இருக்கு இல்லையா, அதுவும் கலன்று விட்டது.
ஏன் கலன்று விட்டது அப்படின்னா, இந்த இடத்துல இப்போ அவர் உடம்போடு நிற்கும் பொழுது அந்த இடத்த சுற்றி மட்டும்தான் நன்மை நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ அவர் பிரபஞ்சத்தோட கலந்துட்டாரு. அப்போ அவருடைய சிந்தனை செயல் இந்த பிரபஞ்சம் முழுமையாகவே நன்மை செய்து கொண்டே இருக்கும். அந்த இடத்துக்கு மட்டும் நன்மை இல்லை, பிரபஞ்சத்துக்கு உலகத்துக்கே மொத்தம் உலக அண்ட சராசரம் ஃபுல்லாக எங்கெங்கெல்லாம் உயிர்கள் இறைவன் நோக்கிய பயணத்தில் இருக்கும் எல்லாவற்றுக்கும் அது பயன்படுத்தி கொண்டு பயன் கொடுத்து கொண்டே இருக்கும். அதான் உடனே க வேடம் உடனே கழலும் அப்படிங்கிறாரு. நேரடியாக பொருள், உள்ளார்ந்த பொருள் இப்போ அது சொன்னது தான். ஏன்னா உடல் கலன்றால் வேடம் கலைஞ்சிரும், என்னென்னலாம் வேஷம் போட்டுருங்களோ அதெல்லாம் கிடையாது அப்படின்னு பொருளாயிடும். மூணாவது அடியில் உடல் உயிர் உள் அமை ஒன்று ஓர்ந்து கொள்ளாதார். நான் இது மூணாவது அடி. ஸோ உடல் உயிர், உடலோடு இருக்கக்கூடிய உயிர் அதற்கு உள் அமைங்கிறார். உள்ளே அமைஞ்சிருக்கு. என்ன உடம்பு உயிர் இருக்கு இல்லையா, இதற்கு உள்ளே அமைஞ்சிருக்கு. என்ன இருக்கு? இறைவன் தான் உள்ளே இருக்கார், அந்த பரம்பொருள் தான் இருக்கு. அதைத்தான் ஒன்று அப்படிங்கிறார். இதை ஓர்ந்து கொள்ளாதார் அப்படிங்கிறார். ஓர்ந்துன்னா என்ன? ஓர்தல் என்றால் ஆராய்தல் என்று பொருள். இதை ஆராய்ந்து தெரிந்து கொள்ளாதவர்கள் யார்? இது நாம் தான். இந்த இடத்துல நம்ம இருக்கோம், நமக்குள்ள ஒரு உயிர் இருக்கு, உள்ள அசைஞ்சிக்கிட்டே தானே இருக்கோம் இல்லையா? நமக்குள்ள ஆற்றல் இருக்கு இல்லையா? இந்த உடம்பு இருக்குது, இதுக்குள்ள உசுறு இருக்குது, இந்த இடத்துல இதற்கு உள்ளே அந்த பரம்பொருள் இருக்குது. இதை ஆராய்ந்து உணர்ந்து கொள்ளாதவர்கள் என்ன ஆகுதான்? கடலில் அகப்பட்ட கட்டை ஒத்தாரே அப்படிங்கிறார். கடல்ல அகப்பட்ட கட்டைங்கிறார். ஒரு மரக்கட்டையை தூக்கி கடலில் தூக்கி போட்டோம்னு வச்சுக்குவோம், அது என்ன ஆகும்? இந்த இடத்துல உள்ளே முங்கி போகாது கடலுக்குள்ளே. என்ன ஆகும் இந்த இடத்துல? அப்படியே அலையில் அடிச்சிட்டு வரும். இந்த இடத்துல நீங்கள் க கடலை பொதுவாகவே பார்க்கலாம். நடுக்கடலில் கொத்தி ஒரு கட்டையை தூக்கி போட்டால் கூட சரி உள்ளே முங்காது. அது என்ன பண்ணும்? அலை அடிக்கிற மாதிரி அசைஞ்சிக்கிட்டே கிடக்கும் இந்த இடத்துல. திருப்பி திருப்பி க க கரைக்கு வரும், திருப்பி உள்ளே இழுத்துட்டு போவோம், திருப்பி கரைக்கு வரும், உள்ளே இழுத்துட்டு போகும். அதுபோல் கட்டை ஒத்தாரேங்கிறார். அதற்கு இணையாக இங்கு இவர்கள் பிறவி சுழலில் மாட்டிக்கொண்டு இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். ஸோ மேலே ரெண்டு அடிகளில் ஞானியினுடைய உச்சநிலையை சொல்கிறாரு அவருடைய வேடத்திற்கு. அதே போல் நம்முடைய வேடத்திற்கு இந்த உலக ரீதியாக என்ன நடக்கும் அப்படின்றத ரெண்டாவது அடியில் சொல்கிறார். ஸோ நாலடிக்கும் சேர்த்து பொருள் பார்த்தோம் என்றால், ஒரு ஞான நிலையில் இருக்கவர் தன்னுடைய உடம்பை என்ன செய்கிறாரு? தூய்மைப்படுத்தி கொள்கின்றார். ஸோ தூய்மைப்படுத்தி கொண்டு தனக்கு உள்ளே இருக்கக்கூடிய இறைவனை வெளிப்படுத்துகிறார். எப்படி ஒரு பாத்திரத்துக்கு உதாரணம் சொன்னோம் இல்லையா, தூய்மைப்படுத்தினா உள்ளே இருக்க பாத்திரத்துடைய தன்மை வெளிப்படுவது போல இந்த உடம்பும் ஒரு பாத்திரம்தான். இந்த உடம்பு என்று சொல்லக்கூடிய இந்த பாத்திரத்தை தூய்மைப்படுத்தி தூய்மைப்படுத்தி உடலுக்குள் இருக்கக்கூடிய இறையை வெளியே அவர் கொண்டு வருகின்றார். ஸோ அந்த வெளிப்படுகின்ற அந்த உடம்பு தான் இந்த உயிரா என்று கேட்டால் இல்லை, அது வேறு இல்லையா, அது வேறு இந்த இடத்துல. அதே நேரத்தில் இவர் இந்த இடத்துல உடம்பை விட்டு அவர் பிரிந்து விட்டால் இந்த வேடமும் உடனே கலைந்து போகும்.
அப்படிப்பட்ட சிவ வேடம் ஞான நிலையில் அவர் இருக்கார். ஞானத்தினுடைய உச்சம் என்ன? அங்கிங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி என்ற பாடலுக்கு ஏற்றார் போல இந்த சிவவேடத்தில் இருப்பவர்கள் இந்த பிரபஞ்சத்தோடு கலந்து நிற்பார்கள் இந்த இடத்தில். ஆனால் சராசரி மனிதர்கள் தன்னுடைய உடம்பை துலக்குவது இல்லை. நம்மளாம் நம்ம உடம்பை துலக்கிறதே கிடையாது இந்த இடத்துல. அதனால் என்ன ஆயிடுச்சு, எப்படி துலக்கணும்னு தெரிஞ்சிக்கல நமக்கு, இல்லையா? துலக்கி ஊட்டி ஆக்சுவலி எப்படி துலக்குவது என்பது திருமந்திரம் பாடல் நிறையா நமக்கு சொல்லி கொடுத்துருச்சு. அதை நம்ம கடைபிடிக்கிறது இல்லை, அதான் உண்மை. அப்படி துலக்கி கொள்ளாமல் நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பரம்பொருளை ஆராய்ந்து தெரிந்து கொள்ளாதவர்கள் என்ன ஆகிறாங்களா அந்த இடத்துல? ஒரு கடலில் கரைக்கும் கடலுக்குள்ளும் அந்த கட்டையை திருப்பி திருப்பி போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டே இருக்க மாதிரி இறப்பிற்கும் பிறப்பிற்கும் உண்டாக இவர்கள் அலைந்து கொண்டே இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. இதான் அந்த பாடலுக்கான பொருள்.